அண்ணி பெரிய அண்ணி, என் செல்ல அண்ணி, இந்த மாதிரி அண்ணியெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எப்படின்னா அதெல்லாம்
ஐஸ் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து உண்மையில சொன்னாக்க நம்ப மாட்டாங்க.
ஆமா ஆமா,
ஏன்னா சும்மா வீடியோக்காக அப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, நான் உண்மையை சொல்றேன். எப்படின்னா இந்த மாதிரி அண்ணி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நீ ஆடு வாங்கியிருக்கியாமே? உனக்குதான்.
நான் கேட்கல, நீ தான் கேளு.
ஏம்மா நான் வீடியோ கால் பண்றேன் இரு.
குளத்துல இறங்கி இந்த கும்பில போய் மீன் பிடிச்சிக்கிறான். நான் பருத்தி எடுக்க போயிட்டேன் இறங்கி. நான் பருத்தி எடுக்க போயிட்டேன், எனக்கு தெரியாது.
வாடா போடாங்கிறான். அப்புறம் அடிச்சு விட்டதா கேட்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவன் கோளாறு கொடுக்குறான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டானா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கமாண்டில் என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சரத்தருக்கு குருவி ரொட்டி ஃப்ரெண்ட்ஸ்.
பாட்டு பாடு. முருத்தக்கால் போட்டால் கவுத்து சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி என் சம்மந்தி வந்துக்கிறாங்க. சும்மா இட்லி தான் ஊற்றி சாம்பார் வச்சு கொடுத்துருக்குறோம்.
நொங்கு வெட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். அப்பா ஊருக்கு வந்தோம். நொங்கு மரத்தில் நிறைய கிடக்கு. அது வெட்டுறதுக்காக வந்தால் இப்போ அளக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பருத்தி எல்லாம் போடலை. இருந்தாலும் ஆடு மாடெல்லாம் அவுத்து விட மாட்டாங்க. இங்கெல்லாம் அவுத்து விட்டு மேய்ச்சாலும் கிட்டே நின்று மேய்ச்சிடுவாங்க. அங்கிட்டெல்லாம் தூரமாக பருத்தி போட்டிருக்காங்க, அங்கே போயிடுமுன்னு பக்கத்தில் நின்று மேய்க்குவாங்க. இந்த ஆடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெளிப்பயிர் தெளிச்சிருக்கிறாங்க, தண்ணி விட்டுருக்காங்க வயலில்.
வேணாம்மா,
அம்மா நீ இந்த மாமியோட போய்
மாமி நீங்க அங்க போங்க.
ஒரு வாரம்.
ஆத்தா நீ போய் ரெஸ்ட் எடுத்தா.
பாத்திரம் வளக்கி வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் நான் வாங்கி வைக்கல. அதனால சும்மா ஸ்லாப்பில் தான் கவுத்து, சும்மா செல்ஃபில் தான் கவுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், மத்தியானம் பருத்தி எடுக்க போயிட்டோமா, அதனால கிச்சன்லாம் ஒன்றும் சுத்தம் பண்ணல. இப்போ தான் எல்லாம் தொடச்சிட்டு இருக்கிறோம்.
அக்கா பருத்தி எத்தனை மூட்டை தான் வந்துச்சு?
ஒரு மூட்டை சொச்சவங்க கொண்டு போனோம்.
மாமி காத்து வருதுங்களா நல்லா?
ரெண்டு மூட்டை.
ம்.
மாமி காத்து வருதுங்களா?
ஓ. ஆ வருது, காற்று வருது.
ஆ.
உங்கள் ஊர்லாம் காற்றடிக்காது. அங்கே காற்று வராது.
அவ்வளோவா வராது ஏன்தா?
ம் ஆமாம். உதக்க மாடியில் குந்தனோம்னா நல்லா காற்று வரும். நம்ம மாடியில் குந்தனோம்னா.
ம்.
இதுக்கு முன்னாடி என் கல்யாணத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்களா மாமிங்க?
அதுக்கு இடையில வந்தோம்னா உன் கல்யாணம் முடிஞ்சா அதுக்கு பிறகு வந்தோம்.
எப்போ வந்தீங்க?
இல்லை, வந்துக்கிறாங்க மாமி. இந்த இப்போ என்ன
வந்திருக்கிறேனே.
ஆ,
இப்போ என்னத்துக்கு வந்தாங்க?
உன் மாமியா நான் என்ன நம்ம எல்லாருமே வந்தோம் அந்த வீட்டுக்கு.
பழைய வீடு இருக்கிறப்ப வந்தீங்களா?
ம் ம்.
சரி, என் கல்யாணத்துக்கு நீங்க பொண்ணு எடுக்க வந்தீங்களா இங்க?
இல்லை இல்லை, வரல.
ஆ ஆ,
பொண்ணு எடுக்கலாம் வரல. ம். சும்மா சொல்கிற வரல.
அப்போ இல்ல.
சும்மா பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டி இருந்ததை பார்ப்பேன் சொல்கிற சொல்கிறேன் எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சரத்தனுக்கு குருவி ரொட்டி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், சரத்தனை அழுதுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான்லாம் ஒன்றும் அழுகுறேன்.
கையை நடுங்குது.
நான் எங்கடா அழுகுனேன்? என்னதுடா இது தலை?
வந்து 496 மார்க் எடுத்திருக்குன்னு சொல்லு.
யாரு?
மோனிசு 12th pass பண்ணிருக்கு, 496 மார்க்குன்னு சொல்லு.
ஆ,
பாஸ் ஆனா பாஸ் ஆனா பாஸ் பண்ணிட்டேன்.
பாருங்க, மோனிஸ் வந்து பாஸ் பண்ணிட்டானாமா. அவனுக்கு இன்னைக்கு தான் ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு.
அம்மா, ஏம்மா ரிசல்ட்டே கிடையாதும்மா.
எதனால மோனிஸு?
ஃபஸ்ட்டு நீ என்ன ஒன்று சொல்லாதம்மா.
மோனிஸ், நீ எத்தனாவதுடா?
இந்த வருஷம் எல்லாம்.
ஏழாவதா?
ஏழாவது போக போறியா?
ஆ,
பிரணீஷ் எங்க? அந்த பாப்பா அவந்திகா பேசணும்னு சொல்லு.
எப்படியா இருக்கு? எப்படி வெங்காயம் வெட்டணும்? இப்படி தானே வெட்டுறீங்க?
பிரணீஷ் வந்து அவன் காலில் உள்ள புண்ணை இடிச்சிட்டானா மாமா, அதனால அழுதுகிட்டு இருந்தான். இப்பதான் சரி படுக்க போட்டிருக்கிறான், கொஞ்சம் லேட்டாக எழுப்பி விட்றேன்னு. அவன் பெரியப்ப படிச்சிட்டு இருக்கானா ரூம்ல, அவன் கூட படுத்திருக்கிறான்.
யார்? சரி சரி, யாரு இடிச்சு விட்டு இப்படி பண்ணி விட்டது?
அவன் காலில் கீழே இருக்கிற புண்ணு அது தெரியாம கை தட்டுப்பட்டுருச்சு, சின்ன பூ கையை வச்சுட்டான்.
அதுக்கு லேசா தொட்டாலே அழுவான், கொஞ்சம் கவனமா பாத்துக்க நாளைக்கு வரைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
எம்மா, நீ ஆடு வாங்கியிருக்கேன்னு சரத்தனை சொல்லுது.
ஆமா. என்னது?
கேட்கட்டுமே போய் சொல்லாத.
ஏ ஏ சர்ப்ரைஸ் அதெல்லாம் கேட்காத.
நீ நீ ஆடு வாங்கியிருக்கியாமே?
ரெண்டு பண்ணி வாங்கியிருக்க சரக்கு.
உனக்குதான்.
நான் கேட்கல, நீ தான் கேளு.
ஏம்மா, நான் வீடியோ கால் பண்றேன் இரு.
அந்த பாப்பா பேசுகிறா, பேசுமா அண்ணன்.
ஏன்
நல்லா இருக்கியான்னு கேளு, நல்லா இருக்கியான்னு கேளு.
அம்மா? அம்மா இரு, வீடியோ கால் பண்றேன்.
மொய்து ஒரு பாட்டு பாடு, ஸ்கூல் பாட்டு.
எனக்கு தெரியாது.
பாப்பா நீ பாடு.
தனு
மாமி நீங்கள் படிச்சிருக்கீங்களா மாமி? 12வது வரைக்கும் படிச்சிருக்கீங்களா? ஏதோ ஒரு பாட்டு பாடுங்க.
வேண்டாம், அவன் பாட சொல்லு.
நான் பாட மாட்டேன், எனக்கு பாட தெரியாது.
இந்த பாப்பா பாடும்.
எனக்கு இன்னும் கத்தே கொடுக்கல. ஃபர்ஸ்ட் பாட்டு பாடு பாடுன்னு சொன்னேன்.
மூணாவதுல மூணாவதுல ஒன்னாவதுல எவ்வளவு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க?
மூணாவது படிச்சியா? என்ன படிச்ச?
என்ன பாடுனீங்களே?
அந்த ஒரு பாட்டு கூட இல்லை, வெறும் கதை.
நீ பாடு.
எத்தாவோ நீங்கள் தான் அதிகமாக பாட்டு தெரியும். அத்தா நீ படுத்தா?
என்ன பாட்டு பாட?
என்
மாங்குயிலே
என்ன பாட்டு பாட? என்ன தாளம் போடையா?
அத்தா பாடுத்தா.
பாடுங்க பாடுங்க மாமி, பாடுங்க.
எனக்கு படுத்தது அவங்க அம்மா படுத்து.
அம்மா பாடுங்கம்மா பாட்டு.
மாமியெல்லாம் என்ன பேசிட்டே உட்காந்துருக்காங்களா? வெங்காய பூண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா? ஆத்தாவெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சாம்பார் அடுப்பில் வச்சுட்டியா?
இன்னைக்கு நீ மீன் தானே பிடிச்சியா? ஆமா தன்னால தேரம்போட போய் பிடிச்சிக்கிறியே.
அம்மா வீடியோக்கள் பண்ண இருக்க முடியா?
ஐயோ வரைய மாட்டேன் தம்பி, கையிலே தான் வச்சிருக்கிறேன்.
நெட் ஆன்ல இருக்கா இல்லையா?
குளத்துல இறங்கி இந்த கும்பில போய் மீன் பிடிச்சிக்கிறாமா அவன் மேல.
இப்ப அடிக்கிறேன்.
என்னம்மா?
குளத்துல இறங்கி இந்த கும்பில போய் மீன் பிடிச்சிக்கிறான்.
நீ வேடிக்கை பத்தியா விட்டு விட்டு பிடிக்க சொல்லி.
நான் பருத்தி எடுக்க போயிட்டேன் இறங்கி. நான் பருத்தி எடுக்க போயிட்டேன், எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
சொல்லு, மாமா போய் கும்பில இறங்கி மீன் பிடிச்சிக்கணும்.
சுண்டில காது கிழிச்சு.
சொல்லுடா.
என்ன குழம்பு வச்சீங்க?
கறி குழம்புடி.
கறி குழம்பு, பிரியாணி.
கறி
பிரியாணி வாங்க சாப்பிட்டு போலாம்.
பிரியாணியா?
பிரியாணியாடா?
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
விராமீன் குழம்புடி. கொண்டா.
பிரியாணி.
சன்ன சன்ன மீன்.
விராமீன் குழம்பு.
நல்லா பெருசு பெருசா இருந்தது தண்ணை நம்ம பிடிச்சோமா அப்பதானே பெரிய பெரிய தண்ணை.
விராமீன் குழம்பு.
என்ன சன்னையா?
அம்மா
இப்போ 5.5 கிலோ இருக்கும் சன்னை முடியும்.
உங்களுக்கு தான் விராமீன் வந்திருக்கோமா? இப்போ அதனால தான் நீ வரலன்னு சொல்லி இருந்திருக்கிற.
விராமீன் ஒரு பக்கம் வறுத்து வச்சிருக்கேன்.
ஆ,
என்னது என்னது?
இதெல்லாம் பறிச்சு
அதனால தான் ஐடியா பண்ணி தான் வரலன்னு சொல்லிவிட்டு காலையில் வரேன்னு சொல்லியிருக்கிற.
ஆமா.
பாருங்க, அம்மா வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் உரிச்சு கொடுத்துட்டு எல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்குறாங்க.
ஏ பாப்பா நல்லா இருக்கியா?
வேலை ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தான் கொஞ்சம் கிச்சனில் வேலை இருக்குது.
உங்க ஆத்தா நல்லா இருக்கா?
நாங்கள் கிச்சனில் வேலை பார்க்க போகிறோம்.
பாப்பா, ஏ பாப்பா,
அப்போ நீ படிச்சிட்டியா?
எழுதிட்டேன்.
எத்தனாவது படிக்கிற?
ஆ
நாலாவது.
ஆமா, உங்க அம்மா நல்லா இருக்கா?
வந்தோடனே பாப்பா பார்த்தீங்கன்னா கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாப்பிடாது, ஸ்கூலில் சாப்பிட்டுட்டு வர்றதுனால
சரி, இப்போதான் உன்
கை கால் மூஞ்ச கழுவுன்னு இங்க பாருங்க,
ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டுட்டு அது ஹோம்ஒர்க்லாம்
மகனே வந்துட்டு
மூஞ்ச பாருங்க, சோம்பேறி.
பண்ணி முடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கு.
இருக்கிறான், எனக்கு தெரியலை.
மூஞ்ச பாருங்க, சோம்பேறி சோம்பேறி.
அம்மா சொன்னாங்க. அப்புறம் இப்போ போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு வந்தேன்.
யாரா சோம்பேறி?
என்ன எல்லாமே தண்ணி விட்டு நிக்குது.
ம் சரி, இப்போதான் வேலை ரெடி ஆகுது.
மாமி சோம்பேறிங்கிறாங்க மாமி. நீங்கள் இதுக்கு ஒரு தக்க பதில் அடி கொடுங்க மாமி.
ஒன்ஸ் வந்து
மாமி தக்க பதில் அடி கொடுங்க.
அம்மா கிட்ட பேசி.
ஒரு அடுப்புல சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு அடுப்பில் சாம்பார், இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே ரெடியாக, வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. புதினா சட்னிக்கு பாருங்கள், புதினா தண்ணியில் போட்டிருக்கேன் கழுவிட்டு. எல்லாம் வச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
எனக்கெல்லாம் வந்து அவ்வளோவா சமைக்க தெரியாது. எங்கள் அண்ணிட்ட தான் எல்லாம் கற்றுக்குவேன். ஆமாம், கார சட்னியே அவ்வளோவா டேஸ்ட்டு தெரியாதுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்.
மருமகன் வரும்போது என் பொண்ணுக்கு சமைக்க தெரியலை. அப்போ என் சம்மந்தியை ஏமாத்துறதுக்கு என் பொண்ணு வேலை பார்க்குது. அப்படி தானே?
அப்படிலாம் இல்லைம்மா.
ஒரு நாளுங்க மாமி ஜவுளி போட போயிட்டோம்.
ஆ ஆ
போயிட்டு நாங்கள் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா.
ஆ
நான் சொன்னேன், ஆயிட்ட ஐயா அம்மாவை இட்லி ஊற்ற சொல்லு, நம்ம அதுக்குள்ளே போயிடுவோம் அப்படின்னு.
ஆ
ஐயோ வேண்டாக்கா, மாமிக்கு இட்லி ஊற்றி சட்னி கூட வைக்க தெரியாது அப்படின்னுச்சா. நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி எல்லாம் இட்லி ஊற்றி இருக்காதா அப்படின்னு.
அதானே கேட்குறேன். ஆ
அதே மாதிரி நாங்கள் வர்றோம், அம்மா வந்து சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா. எல்லாமே அண்ணி தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ
அம்மாவுக்கு வந்து அதிகம் வேலை கொடுக்க மாட்டாங்க. அதனால நாங்கள் வந்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்னியும் பார்த்தீங்கன்னா ஜவுளி போட்டுட்டு வந்தோம் 8:30 மணிக்கு. சட்னி எல்லாம் ரெடியா இருந்துச்சா.
சாப்பாடு எல்லாம் ரெடியாக இருந்தது.
அம்மா பாத்தீங்கன்னா வெங்காயமெல்லாம் நல்லா வதக்கல, சும்மா லைட்டா வதக்கிட்டு அப்படியே பச்சை வச்சு அரைச்சிருப்பாங்களாட்டா இருக்கும் மாமி.
ம் ம் அதான் அந்த வாசனை.
சட்னி பாத்தீங்கன்னா பச்சை வாசம் அடிச்சிச்சு.
ஆ ஆ நல்லா வரும்.
அதான் நான் நினச்சிக்கிட்டேன், பரவாயில்லப்பா அண்ணி சொன்னது மாதிரி அதுக்கு சமையல் வேலை அதிகமாக விடாததுனால மறந்து போச்சு.
ம்
நம்ம வந்து அப்பையிலேருந்து நம்ம அடுப்படியிலேயே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியும். அம்மா வந்து அதிகமாக அடுப்படி வேலை பார்க்கறது கிடையாது, எல்லாமே அண்ணி பார்த்துருவாங்க.
ம்
அம்மாவுக்கு வந்து வய வேலை தான் அதிகமாக இருக்கும். வய வேலையும் பார்ப்பாங்க, வீட்டு வேலையும் அண்ணி பார்ப்பாங்க. அதிகமாக அடுப்படியில் வேலை பார்க்கறதுனால அம்மா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சட்னி கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் வச்சுருந்தாங்க.
அடுப்படி வேலை நின்னாலுமே அப்படி தானே. ம்
இப்போ உங்களை சட்னி வைக்க சொன்னா வச்சிட்டீங்களா அம்மி?
ஆ அப்படிதான் அண்ணி மாதிரி தான் நானும் வைக்குவேன். நான் ரொம்ப நாளாகிட்டு இல்லை அடுப்படியில் பூந்து ஒன்று பண்ண செய்ய ரொம்ப நாளாகிட்டு எல்லாமே மறந்து தான் தட்டுக்கட்டு போயிடும்.
போய் காற்றுல போய் உட்காந்துங்க போங்க, அங்கே ஃபேன் காற்றுக்கு போங்க.
அங்கே ஃபேனுக்கு போங்கம்மா.
ப்ரோ வாங்க வாங்க. ஒரு தான் அடிக்குதுல, செவுளி அடிக்கிறது.
என்னடா அடிச்சு
அடா
ஏய் அப்பா,
வாடா போடாங்கிறான்,
அதெல்லாம் அடிக்கக்கூடாது, பெருசா அடிக்கக்கூடாது.
வாடா போடாங்கிறான். அப்புறம் அடிச்சு விட்டதா கேட்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவன் கோளாறு கொடுக்குறான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டானா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கமாண்டில் என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? எனக்கு பசிக்குதுடா.
எனக்கு என்னடா
இல்ல,
என்னடா அடிச்சு விட்டானா தெரியாது தம்பி.
என்னடா அடி பாப்பா.
அடிச்சிட்டேன்டா.
நானும் அடிச்சுட்டேன்.
எங்கடா அடிச்ச?
எப்படி அடிச்சேன்?
பசிக்குது. அதான் அந்த பாருங்க வாழைப்பழம் சாப்பிட்றேன்.
ஏன் அதுக்குள்ள பசி கிளம்பிருச்சு?
நல்லா வேலையே பார்க்க மாட்டேன் சமையல்லாம். எங்கள் அண்ணி சின்ன அண்ணி பெரிய அண்ணி தான் பார்ப்பாங்க. எனக்கு வந்து வேலை மிச்சம். எப்படின்னா தண்ணி தூக்குவேன், பாத்திரம் கழுவுவேன், வீடு பெருக்குவேன், அவ்வளோதான். மற்றது எல்லாமே சின்ன அண்ணி தான். சின்ன அண்ணி பெரிய அண்ணி, என் செல்ல அண்ணி. இந்த மாதிரி அண்ணியெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எப்படின்னா அதெல்லாம்
ஐஸ் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க நம்ம. ஏன்னா நம்ம வந்து உண்மையில சொன்னாக்க நம்ப மாட்டாங்க.
ஆமா ஆமா,
ஏன்னா சும்மா வீடியோக்காக அப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, நான் உண்மையை சொல்றேன். எப்படின்னா இந்த மாதிரி அண்ணி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா, பசி தாங்க முடியல, நான் வாழைப்பழம் சாப்பிட்றேன்.
நாங்க வந்து வீடியோக்காக சமைக்கிறது கிடையாது. எப்போ அப்பா வீட்டுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்க வந்து வேலையை எல்லாம்
அண்ணின்னு சொல்ல முடியாது, அக்கா தங்கச்சி மாதிரி நாங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருப்போம் மூணு பேருமே.
எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா
எங்க போனாலும் சேர்ந்து தான் போவோம்.
நடந்து பார்த்துக்குவோம். அதனால எங்களுக்கு வேலை பார்க்குற கஷ்டமே தெரியாது.
ஆமா,
ஒரு சில பேர் நினைப்பீங்க வீடியோக்காக ஆக்ஷன் பண்ணி எப்படி சொல்றாங்க அப்படின்னு. வீடியோக்காக மட்டும் கிடையாது, மற்ற நேரம் சும்மா யதார்த்தமாக இருக்கிறப்ப கூட நாங்கள் வந்து எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்குறப்ப எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லவே இல்லை.
வேலை பார்க்குறாங்க ஒரு கஷ்டமே தெரியாது. நம்ம கெழுவத்தூரில் எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரி தான் நாங்கள் அப்பா வீட்டுக்கு வந்தாலும் அப்படி தான் சமைப்போம். மோனிசு தம்பி எழுப்பி விடு. என்ன தம்பி?
காய்ச்சல் அடிக்குது, காய்ச்சல் அடிக்குது.
பாருங்க, சாப்பாடு ரெடி ஆகிறதுக்குள்ளே பிரணீஸ் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டான்.
தூங்கிட்டியாடா?
வாய் கொப்பளி. பிள்ளைங்க எல்லாம் குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்கன்னா நம்ம அப்படியே விடக்கூடாது. அவங்களுக்கு எதுவும் வயிற்றுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து தான் நம்ம தூங்க போடணும். இல்லாட்டி நைட்டில் சமத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தூக்கம் வராது பிள்ளைங்களுக்கெல்லாம். வா சாப்பிட்லாம். முடி கை கழுவு.
போய் சாப்பிடுங்க.
போய் கையை கழுவி போய் சாப்பிடு.
எப்பா நீனும் வாப்பா.
முத்தக்கால் போட்டால் கவுத்து சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி என் சம்மந்தி வந்துக்கிறாங்க. சும்மா இட்லி தான் ஊற்றி சாம்பார் வச்சு கொடுத்துருக்குறோம்.
ஏம்மா நம்ம இந்த ஒரு நாள் நாங்கள் ஃபஸ்ட் நாள் வந்தன்னைக்கு நீங்கள் கறி குழம்பு வச்சுருந்தீங்களா ஐயே?
ம்.
அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன கல்யாண வீட்டில் கறி குழம்பு வச்சுருக்குறாங்க அப்படின்னு எல்லாருமே
நான் பார்த்தேன், கமெண்ட்ல பார்த்தேன் நான்.
அது வந்து நம்ம முகூர்த்த கால் போட்டாக்கா எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து நாங்கள் கவிச்சு சாப்பிட மாட்டோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து கல்யாணம் முன்னாலே கவிச்சு சாப்பிடாம இருப்பாங்களாட்டா இருக்கு, அது என்னன்னு தெரியல. எங்கள் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்த கால் போட்டுட்டோம்னா அன்னையிலேருந்து வந்து நாங்கள் வந்து கல்யாணம் வரைக்கும் கவிச்சு சாப்பிட மாட்டோம். இந்த இருக்கு சட்னி.
உட்கார முடியாது.
பாருங்க, இதான் எங்களோட நைட்டு வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
அண்ணி சொன்ன மாதிரி செஞ்சிருங்க.
எங்கள் பொண்ணு தரது மாதிரி செஞ்சுடுங்க. போய் சாப்பிடுங்க.
வாங்க, அவங்க சாப்பிட்ற தட்டை எடுத்துட்டு வந்து.
என் மருமக சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
நான் அப்பாவுக்கு சாப்பாடு.